மாங்காய் தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு மாங்காய் மட்டும் எடுத்துருக்கோம். இது ரெண்டே போதும் எங்களுக்கு. ஒரு கிலோ மாங்காய் எடுத்து சொல்லியிருக்காங்க, இதே இருக்கும். அதனால் சரி ரெண்டு எடுத்துருக்கோம். இப்போ இது திருவிட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்படி தான் சீவி சீவி எடுத்துக்கோங்க. தோலோடையும் சீவலாம், தோல் இல்லாமல் சீவலாம். சரி தோலோடு சீவி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பா அது மாதிரி செய்கிறேன். மாங்காய் தொக்குக்கு இப்போ வெந்தயமும் கடுகும் வறுக்க போகிறோம். பார்க்கலாம். ரைட்டா? நல்லா சூடாகட்டும். சூடானதும் ஒரு கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போடணும். வெந்தயத்தை வறுத்துட்டு பொடி பண்ணணும். ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. இன்னும் கல் சூடாகல, நான் பாட்டு போட்டேன். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப தீஞ்சிடாது விட்டாக்கா. ஓகேவா? இந்த ஸ்டேஜில் மிக்சி கப்பில் போட்டுக்கங்க. அம்மியில் அரைக்கத்தான் அரைச்சிங்க. இது வந்து நாட்டு பெருங்காயம். இது வந்து ஓவனில் வச்சு இந்த மாதிரி எடுத்துயாச்சு. இப்போ கடுகு போட போகிறேன். கடுகு வந்து நல்லா கழுகி இதில் காய வச்சுருக்கேன். க கிளஞ்சி கழுவி காய வச்சு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். மிக்சி கப்பில் கொட்டிட்டு பாருங்கள், அழகாக தெரியுது பாருங்கள் எப்படி நல்லா உங்களுக்கு அது வெடிக்கிறதுலாம். இதை பொடி பண்ணி தனியாக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை பொடி பண்ணிப்போம். ஏன்னா எண்ணெயில் போடணும் இதை. அதுக்கப்புறம் தான் அது எல்லா மாங்காய் சுண்டி வர பார்த்தா அந்த பொடி போடணும். அதனால் ஃபஸ்ட்டு இதை பொ பொடி பண்ணிவிட்டு இதை வச்சுக்கலாம். பெருங்காயத்தை பொடி பண்ணியாச்சு. நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? நல்லா ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இப்போ கடுகு போடலாம்.
ஆ சொல்லுங்க.
நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். கடுகு போட்டது வெடிச்சதுக்கப்புறமா பெருங்காயம் போடணும். இந்த திரி வச்ச மாங்காவும் போடணும். அடுத்தது இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காய பொடி. இப்போ மாங்காய் போடணும், துருவன மாங்காய். இது சுருண்டு வந்ததும் கொஞ்சமாகிடும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இந்த மஞ்சப்பொடி, உப்பு, மிளகாப்பொடி எல்லாமே போடணும். உப்பு வந்து முக்கால் கப்பு போடுவோமா? உப்பு போடலாம். மிளகாத்தூள் போடலாம். அடுத்தது நெக்ஸ்ட்டு போதுங்களா? இப்போ மிளகாத்தூள் மிளகா மிளகாத்தூள் உப்பு, மஞ்சள் பொடி மூணும் போட்டாச்சு. வெந்தயமும் கடுகும் வறுத்தது அரைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா மிக்ஸ் ஆகிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் தான் அது போடணும். அதனால் மிக்ஸ் ஆகட்டும் நல்லா காட்டு. பொடியை வந்து இப்போ போட்டுக்குவோம். இப்போ கடுகும் வெந்தயம் பொடி இந்த பாருங்கள் போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கலாம். ஆறுனதும் எடுத்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. நான் இது ஆறுனதும் பாட்டிலில் போட பார்த்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எப்படி பிரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்டெய்னரில் போட்டு வைங்க. Okay okay thank you. Subscribe பண்ணு.